எல்லாருக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு மத்தவங்களுக்காக நீ வாழ்ந்தேன்னா கடவுள் கண்டிப்பா உனக்கு சாப்பாடு போடுவார். அதுதான்ப்பா சத்தியம்.
அப்படியாம்மா? எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது.
ம்.
இங்க எத்தனை கடவுள் இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு கடவுளை சாப்பாடு போட சொல்லுமா.
கடவுள் இருக்கு.
பாப்பா நல்லா இருக்கியாமா?
நீங்க நல்லா இருக்கிற வரைக்கும் நாங்களும் நல்லா இருப்போம் அங்கிள்.
ஏமா அப்படி?
நீங்க நல்லா இருந்தாதான் எங்களை மாதிரி கண்ணு தெரியாதவங்களுக்கும் இந்த நாட்டுல உள்ள ஏழைங்களுக்கும் நிறைய உதவி செய்ய முடியும் அங்கிள். அங்கிள், உங்க படம் எல்லாம் நல்லா ஓடணும் அங்கிள். நீங்க நிறைய சம்பாதிக்கணும் அங்கிள் அப்படின்னு நாங்க ஆண்டவனை வேண்டிக்கிறோம் அங்கிள்.
குழந்தை தெய்வம் ஒண்ணு. நீங்க தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிற போது நான் நல்லா இருப்பேம்மா.
நடிகர் விஜயகாந்தின் மறைவு திரையுலகினருக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியது. இருந்தாலும் அவர் இறந்ததிலிருந்து இன்று வரை அவருடைய நினைவிடத்தில் நாள்தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. வெளியூர்களில் இருந்து சென்னைக்கு வருபவர்கள் எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா அவர்களின் நினைவிடங்களை பார்க்க போகிறார்களோ இல்லையோ, விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்து அவருடைய ஆசிர்வாதங்களை பெற்று செல்கிறார்கள். இந்நிலையில் பிரபல நிறுவனமான லிங்கன் புக் ஆப் ரெக்கார்டர்ஸ் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவரான விஜயகாந்த் நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து உணவு வழங்கும் உலகில் முதல் நினைவிடமாக விஜயகாந்த் நினைவிடம் கருதப்படுவதாக இந்த நிறுவனம் பாராட்டை தெரிவித்து இருக்கிறது. மேலும் கடந்த நூத்தி இருபத்தஞ்சு நாட்களில் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இவருடைய நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு போகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சீனாவில் கூட ஒரு குரு இருந்தாராம். ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு சொல்றதுக்காக அவர் பன்னிரெண்டு சீடர்களை கூப்பிட்டுக்கிட்டு போனாராம். அப்போ ஒரு சீடர், எல்லா சீடர்களும் சின்ன சின்ன பொருளா கையில் எடுத்து வச்சுக்கிட்டானா. ஒரே ஒருத்தன் மாத்திரம் ரொம்ப பெருசா தலையில தூக்கி வச்சானா. குரு பார்த்து சிரிச்சானா. எல்லா சீடர்களும் கிண்டல் பண்ணானா, ஏன்டா நாங்களாம் இவ்வளவு சிறுசா எடுத்து நீ ஏன்டா இவ்வளவு பெருசா எடுத்துக்கிட்டேன்னு. ஆனா அதை தூக்கி வச்சதுனால எல்லாமே சாப்பாடு பொட்டணம். அந்த சாப்பாடு பொட்டணத்தை தூக்கிட்டு அவன் வாட்டு வந்திருக்கான். காலையில எல்லாம் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு மத்தியானம் உட்காந்துருக்காங்க சாப்பிட. பாதி பொட்டணத்தை கொடுத்தான், ராத்திரி கொடுத்துட்டான், மறுநாள் காலையில மீதி உள்ளதை கொடுத்துட்டு ஹாயா இருந்தான். அப்ப சீடர் சொன்னாரு, பாருங்க நீங்க எதையுமே எடுக்கும் பொழுது கஷ்டம் கஷ்டம்னு நினைச்சு தூக்காம விட்டீங்க. ஆனா பரவாயில்ல, அந்த கஷ்டத்தை நான் தாங்கி வர பின்னாடி எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லி முன்னாடி அவன் கஷ்டத்தை ஏத்துக்கிட்டானே. அதனால் அதைப்படிதான் நீங்களும் உங்க வாழ்க்கையில எதையுமே கஷ்டம் கஷ்டம் நினைக்காதீங்க. கஷ்டத்தை ஈஸியாக கொண்டு செல்லலாம். உங்களுடைய மனநிலையை பொறுத்து தாங்கிறதுக்காகத்தான் அதை நான் சொல்ல வரேன். இல்லாதவருக்கேங்கிற தாரக மந்திரம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க நாலு பேருக்கு உதவி பண்ணுங்க தான் சொல்றேன். உங்களை திரும்பவும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், உதவி பண்ணுங்க. நான் தர்மம் பண்ணனால தான் இன்னைக்கு என்னைய அசைக்க முடியல. ஏன்? தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு பாடியிருக்காங்க. அப்ப தர்மம் தலைகாக்கும் படத்துல எம் ஆர் ராதா சொல்வார், தம்பி அடிக்கடி தர்மம் வந்து உயிரை காப்பாத்துன்னு. என்னை அடிக்கடி காப்பாத்து. அதுக்காக தான் சொல்றேன். ஏனென்றால் அந்த தர்மம் செய்யுங்க. சும்மா அதான் சொல்றேன்ல, செத்தா என்ன கொண்டு போறோம் ஒன்றும். தைரியமா நான் மாறுதட்டி சொல்லுவேன். சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. ஏன்னா போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது. எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தாதான் நிலைக்கும். இத்தனை பேரும் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா என் பின்னாடி அரைக்கால் டவுசர்ல போட்டிருந்த தலைவர்கள் இன்னைக்கு முழு மனுஷனா மேடையில உட்கார்ந்துருக்காங்க. ஏன்? நீங்களும் என்ன உங்களுடைய பத்து வயசுல இருந்து அன்னைக்கு பார்த்திருப்பீங்க. இன்னைக்கும் என்ன ஏன் சொல்றீங்க? நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட எல்லாம் போய் சேர்ந்ததுனாலதான் எனக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறீங்க. நான் நூறு பேர் உதவி கேட்டா நான் நூறு பேருக்கு செஞ்சிருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்திருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. ஆனா அந்த அஞ்சு பேருக்கு கூட கடந்த முப்பது வருஷமா ஒழுங்கா யாருமே உதவி பண்ணலைங்கிறது தான் என்னுடைய வாதம். அன்னைக்கு முதியோர்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு என்கிட்ட லட்சோப லட்ச இளைஞர்கள் இருக்காங்க. தயவு செய்து உங்க அப்பா அம்மாவை என்னைக்குமே கை விட்டுறாதீங்க. பெத்த பிள்ளைகள் இருந்தால், இல்ல இந்த பெத்த பிள்ளைகள் ஃபாரின் போயிட்டு கவனிக்க முடியாம இருந்தால் அவங்களுக்காக முதியோர் இல்லம் கட்டலாம், தப்பு கிடையாது. நீங்க விடாதீங்க உங்க பெத்த தாய் தகப்பன், அதான் தெய்வம். அதை கும்பிடு, வேற எதையும் கும்பிடாத. எங்க இருக்கீங்க? உங்க ஊர் இது தேனாம்பேட்டை. வணக்கம் வணக்கம். ம் நான் சும்மா இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு வந்து எங்க எங்கேயோ சொன்னாங்க. வேணாம், முதியோர்களை போய் பார்ப்போம். சொந்த ஊர் மதுரைங்களா? சரி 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 சரிங்கம்மா. இந்த வந்து எல்லாரையும் பார்த்துட்டு திருச்சியில எங்க? தென்னூர். ஆ சரி. என்ன தெரியுதுங்களா? படத்துலதான் அதான் விஜயகாந்த் பேரு. படம் பார்த்துருக்கீங்களா? சரி, நான் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இடையில அங்க கூட்டு வச்சு பேச.
முதலாளி, இந்த கல்யாணத்துக்கு நீங்களே நேரடியா வந்து நல்லபடி முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி முதலாளி.
என்னப்பா அதுக்குள்ள நன்றி சொல்லிட்டீங்க? வந்த வேலை முடிஞ்சு போச்சு போடான்னு சொல்றீங்களா? ஏய், சோறு போடுங்கப்பா.
ஐயா, நீங்க எங்க வீட்டுல
கல்யாணத்துக்கு வந்தவங்களை சாப்பாடு போட மாட்டீங்களா? அதானே பழக்கம்.
ஏய், பரமசிவ வாத்தியார்ட்ட சொல்லி பள்ளிக்கூடத்தை திறந்து விட சொல்லு.
எதுக்கு?
நீங்க உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு நல்ல இடமா வேணாமா முதலாளி?
ஏன்பா ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணிட்டு என்ன மட்டும் ஒதுக்கி வச்சா எப்படி? எல்லாருக்கும் எங்க இலை போடுவீங்களோ அங்கதான் நானும் சாப்பிடுவேன். தள்ளு, போங்க போங்க. உட்காருங்க உட்காருங்க. வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ, நான் சாப்பிட்டேங்க, அப்பவே சாப்பிட்டேன்.
இது வரைக்கும் மத்தவங்களை பார்க்க வச்சு நான் மட்டும் சாப்பிட்டதே இல்ல. இந்தாங்க கோவிந்தா, வாழைப்பழத்தை கொண்டு போய் ரெண்டு யானைக்கு கொடு.
சரி, ரெண்டு யானைக்குமா? ஏங்க, ஒரு யானை தான் வந்ததா சொன்னாங்க. நீங்க
நான் சொன்னது உங்க யானைக்கு சேர்த்து. ம், சாப்பிடுங்க.
நான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும் அது வேறு, இது சாப்பிட வச்சு அழகு பார்க்கறோம் தான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும். ஆக நீங்க எல்லாரும் சாப்பிட போகணும், சாப்பிடணும். நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இருக்கு, தைரியமா இருக்கும் எல்லாருக்கும். நான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும் அது வேறு, இது சாப்பிட வச்சு அழகு பார்க்கறோம் தான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும்.